கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்பார்ந்தவரே, நீர் சகோதரர்களுக்கு, அதுவும் அறிமுகமில்லாத சகோதரர்களுக்கு செய்வதற்கெல்லாம் பார்க்கும்போது நீர் நம்பிக்கைக்கு உரியவர் என்பது தெளிவாகிறது. அறிமுகமில்லாத சகோதரர்களுக்கு செய்கின்ற போது ஸ்காட்லாந்து நாட்டினுடைய செயின்ட் ஆண்ட்ரூஸ் மறைமாவட்டத்தின் ஆயராக இருந்தவர் ஹென்றி வாட்லா. இந்த ஆயர் அவர்கள் தம்மை நோக்கி வருகின்றவர்களுக்கெல்லாம் வாரி வாரி அள்ளி கொடுத்தார். எனவே அந்த மறைமாவட்டத்தின் நிர்வாகிகளுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தது, அதிர்ச்சியத்தை கொடுத்தது. இவ்வாறு அறிமுகமில்லாமல் வருகின்றவர்களுக்கெல்லாம் இவர் அள்ளி அள்ளி கொடுத்தால் கடைசியாக நம்முடைய மறை மாவட்டம் காலியாகிவிடும். எனவே என்ன செய்வது என்று யோசித்திருந்தவர்கள் ஆயரை சந்தித்து, ஆயர் அவர்களே, நீங்கள் யார் யாருக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அவர்களை குறித்து ஒரு பட்டியலை கொடுங்கள் என்று கையிலே பேனாவையும் பேப்பரை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆயர் ஹென்றி வாட்லா சொன்னார், பை ஹங்குஸ் ஆகிய அந்த இரண்டு மாகாணத்திலிருந்து வருகின்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், பேப்பரும் தேவையில்லை பேனாவும் தேவையில்லை என்று சொன்னார். ஆனால் அந்த இரண்டு மாகாணமும், பை அங்குஸ் என்ற அந்த இரண்டு மாகாணமும் மிகுந்த பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கியவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த இரண்டு மாகாணத்தில் வருகின்றவர்களுக்கு எல்லாம் உதவி செய்கின்ற போது நிச்சயமாக அது பெரிய சவாலாக இருக்கும் என்று அம்மறைமாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் அஞ்சினார்கள். வருகின்றவர்களுக்கெல்லாம், தேவைகளிலிருந்து வருகின்றவர்களுக்கெல்லாம், அறிமுகம் இல்லாதவர்களுக்கெல்லாம் உதவி செய்தவர் இந்த செயின்ட் ஆண்ட்ரூஸ் மறைமாவட்ட ஆயர் ஹென்றி வாட்லா. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் கேட்கின்ற அந்த வாக்கியமும் அதுதான். நீர் சகோதரர்களுக்கு, அறிமுகமில்லாத சகோதரர்களுக்கு செய்தவற்றையெல்லாம் பார்க்கும்போது நீர் நம்பிக்கைக்குரியவர் என்பதை தெரிகிறது. காரணம், தொடக்க காலத்திலே திருச்சபையில் பணி செய்தவர்கள் காலாறு நடந்து சென்று இறைவார்த்தை அறிவித்தார்கள்.
அவ்வாறு அவர்கள் அறிவித்த போது அவர்களுக்கென்று உணவு கொடுப்பதற்கோ தங்கும் வசதி தருவதற்கோ யாரும் இல்லை. இந்த சூழ்நிலையில் காயு என்பவர் தன்னுடைய இல்லத்தில் இவ்வாறு இறைவார்த்தை அறிவிக்கிறவர்களை வரவேற்று அவர்களுக்காக எல்லா ஏற்பாடும் செய்கின்றார். உணவு கொடுக்கிறார், அவர்களுக்கு தங்குவதற்கு ஏற்பாடு செய்கின்றார். அந்த காயுவை பார்த்து தான் திருத்துதர் யோவான் இந்த செய்தியை சொல்லுகிறார். திருச்சபையின் முன்னிலையில் உமது அன்பை குறித்து சான்று பகர்ந்தார்கள். யார் யாருக்கெல்லாம் உதவி செய்தவர்கள் சான்று பகர்ந்தார்கள். எனவே நீர் அவர்களை கடவுளுக்கு உகந்த முறையில் வழி அனுப்பி வைத்தது நல்லது. எனவே அவர்களை உபசரித்திருக்கிறாய், அறிமுகமில்லாத அவர்களுக்கு நீ உதவி செய்திருக்கிறாய். எனவே உன்னை குறித்து நான் பெருமைப்படுகின்றேன். இத்தகையோருக்கு உதவுவது நமது கடமை என்று காயுவை திருத்துதர் யோவான் பாராட்டுகின்றார். அறிமுகம் இல்லாதோருக்காக உதவு. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர் இன்றைய பதிலுரை பாடல். ஆனால் இன்றைய நற்செய்தி மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்காக இயேசு இந்த உவமையை சொன்னார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேர் பெற்றோர். ஆனால் நடுவர் ஒருவர் இருந்தார், அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. No fear of God. He was not afraid of the people. நிச்சயமாக இவர் ஒரு யூத நடுவர் கிடையாது. யூதர்கள் தங்கள் வழக்குகளை எப்பொழுதும் எல்டர்ஸ், மூப்பர்களிடத்திலே சென்று வைப்பார்கள். அதே நேரத்தில் நடுவர் ஒருவர் இருந்தார். யூதர்களுடைய வழக்கு மன்றத்திலே அவர்கள் எப்பொழுதும் கோர்ட்டுக்கு செல்வது கிடையாது, நீதிமன்றத்துக்கு செல்வது கிடையாது. மூன்று நடுவர்கள் நீதிபதிகள் இருப்பார்கள். இந்த மூன்று நீதிபதிகளில் ஒருவர் பிளைன்டிஃப், வாதியால் தேர்ந்தெடுக்கப்படுவார். இன்னொருவர் டிஃபெண்டன்ட், பிரதிவாதியால் தேர்ந்தெடுக்கப்படுவார். மூன்றாவது நடுவர் நியமிக்கப்படுவார். இந்த மூன்று நீதிபதிகள் இணைந்துதான் அவர்கள் தீர்ப்பு சொல்வார்கள். இது யூதர்களுடைய வழக்கமாக இருந்தது. அப்போ ஆண்டவர் சொல்லுகின்ற நடுவர் ஒருவர் இருந்தார் என்று சொல்லுகின்றவர் இவர் ரோமை அரசாங்கத்தாலோ அல்லது ஏரோதுவாலோ நியமிக்கப்பட்ட ஒரு நடுவர்.
எனவே இந்த நடுவர்கள் பல நேரங்களிலே நடுநிலை தவறுகின்றவர்களாக இருந்தார்கள், அல்லது தவறான ஒரு முன்னுதாரணத்துக்கு எடுத்துக்காட்டாக இருந்தார்கள். பல நேரங்களிலே இவர்கள் நடுவுநிலை தவறியதும் உண்டு. அதற்கு பெயர் தயனாஹ் ஹஸ்ரோத் என்று சொல்லுவார்கள். வசதியானவர்கள் அல்லது தங்களுக்கு சார்பாக அந்த நடுவர்களை பயன்படுத்துகின்ற பொழுது பயன்படுத்துகின்ற வார்த்தை தயனாஹ் ஹஸ்ரோத். இந்த ஒரு நடுவரை பற்றி தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். ஆனால் நாம் நற்செய்தியை பார்க்கின்ற அந்த விதவையானவள், அவளிடத்தில் இருந்த ஒரே ஒரு ஆயுதம் பெர்சிஸ்டன்ஸ், மனம் தளராமல் தொடர்ந்து விடாமுயற்சியோடு அவள் போராடி கொண்டிருந்தாள். அது ஒன்றுதான் அவளுக்கு ஆயுதமாக இருந்தது. எனவே இந்த நேர்மையற்ற நடுவர் இந்த அம்மாவினுடைய அந்த தொந்தரவை பார்த்து, நான் கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை, மக்களையும் மதிப்பதும் இல்லை, என்றாலும் இந்த கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன் என்று அவருடைய அந்த பெர்சிஸ்டன்ஸ், அந்த தொடர்ந்து மனம் தளராமல் தட்டிக்கொண்டே இருந்ததனால் அவளுக்கு அங்கே நீதி கிடைக்கின்றது. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நேர்மையற்ற நடுவரே இப்படி செய்தார் என்றால் நம்மை தேர்ந்து கொண்ட கடவுள் அல்லும் பகலும் நம்மை நோக்கி மன்றாடும் போது, கூக்குரலிடும் போது, அல்லது நாம் அவரிடத்திலே உதவி கேட்கும் போது அவர் நமக்கு செவிசாய்ப்பாமல் இருப்பார். நற்செய்தியை நாம் பார்க்கின்றோம் பல இடங்களில் கடவுள் அந்த விவிலியத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாமே ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தோடு இணைத்து நம்மை ஒட்டி பார்ப்பது. இப்போ ஊதாரி மைந்தன் உவமதி என்றால் தந்தை விட்டு விலகிச் சென்ற ஒரு பாவமான ஒரு சூழல், அவரோடு நாம் இணைத்து பார்ப்பது. அல்லது மூத்த மகன்னா தொந்தரவு, அப்பா பார்த்தா இந்த மாதிரி தவறு செய்தனுக்கு இவ்வளவு அளவிட முடியாத இரக்கம் வைத்திருக்கிறாரே என்று ஒவ்வொரு அந்த கேரக்டரையும் நாம் இணைத்து அதிலே நம்மையே நாம் ஒப்பிட்டு அதை விட்டு நாம் கடந்து திரும்பி வர வேண்டும். நல்ல சமாரி உவமையை பாருங்கள். அந்த நல்ல சமாரின் உவமையிலே நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு கதாபாத்திரமும் குற்றுயிருமாக குலையிருமாக விடப்பட்ட அந்த நிலையிலே உதவிக்காக அவன் ஏங்கிக் கொண்டிருக்கிறான். அல்லது அங்கு வருகின்ற லேவியர், அந்த குருவானவர் எது தன்னுடைய வாழ்க்கையிலே முதன்மை, the priorities in my life, எதை தேர்ந்தெடுக்கிறது, அதுக்கு அவர் போயிடுறார்.
அந்த கொள்ளையர்கள் அவனை அடித்து துன்புறுத்துகின்றார்கள். பிறருக்கு தீங்கு செய்கின்றவர்களோடு ஒப்பிடலாம். அல்லது அந்த சத்திரத்தினுடைய முதலாளி இன்கீப்பர், அவர் என்ன பண்றார்? பணத்தை வைத்து கவலைப்படவில்லை, எனவே எப்படியாவது அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். இந்த நல்ல சமாரியன் முன்னின்று உதவி செய்வது. இவ்வாறு விவிலியத்திலே ஒவ்வொரு கேரக்டரோடு நம்மையே நாம் இணைத்து பார்த்து நம்மை ஒப்பிட்டு இறைவனிடத்திலே நாம் நம்மை சரிபார்க்கின்றோம், ஆய்வு செய்கின்றோம். அதே மாதிரி இன்னைக்கு நற்செய்தியில் உள்ள இந்த ஜட்ஜ் அந்த விடோ ரெண்டு பேரும் நம்ம நினச்சி பார்ப்போம். அல்லது ஒருவேளை நம்ம இப்படி மாற்றி பார்ப்போம். நம்ம ஜட்ஜாக இருக்கிறோம், நீதிபதி வந்து விதவையாக இருக்கிறார், சாரி விடோ வந்து கடவுளாக இருக்கிறார். அப்போ நாம் எப்படி இருப்போம்? அல்லும் பகலும் அயராது போராடி கொண்டிருக்கிறோம் அந்த விதவை. நற்செய்தியில பார்க்குறோம்ல, ஆண்டவர் நான் பசியாயிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், ஆடையின்றிருந்தேன், அடிமையாயிருந்தேன், கைதியாயிருந்தேன், நோயுற்றிருந்தேன். ஏழை எளியவரோடு, வறியவரோடு, அனாதைகளோடு, அறிமுகமில்லாதவரோடு ஆண்டவர் இயேசு தன்னையே இணைத்துக் கொள்கிறார். அப்போ அவங்களோட இணைத்து கொண்டு நீதிபதியாக நம்மை பார்த்து கடவுள் கதவை தட்டுறார் அந்த விதவையை போல. இப்போ நாம் எப்படி இருப்போம்? நமக்கு அருகாமையில் இருக்கின்றவர்கள் கதவை தட்டுகின்ற பொழுது, அல்லது ஒரு பாதியமான ஒரு தாய் ஒரு மகனை இழந்து தவிக்கின்ற பொழுது, அவர்களிடத்திலே அல்லது அவர்களை நாம் பார்க்கின்ற பார்வை, அல்லது அவர்களிடத்தில் நாம் கொண்டிருக்கின்ற ஒரு அக்கறை, கரிசனை, அல்லது ஒரு வறுமையான ஒரு குடும்பம் போராடி கொண்டிருக்கிறது உதவிக்காக அல்லது வாழ்க்கைக்காக போராடுகின்ற பொழுது அங்கே கடவுள் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறார். அல்லது ஒரு நல்ல அருமையான வசதியான அருமையான ஒரு குடும்பம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி நல்லா வர்றாங்க. திடீரென்று அந்த குடும்பத்தில் ஒரு பயங்கரமான ஒரு இடி விழுந்து விடுகிறது. அந்த குடும்பத்துக்கு, அந்த கூக்குரலுக்கு அவங்க கதவு தட்டுறப்போ நாம் நம்முடைய பார்வை. இதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனவே கடவுள் அவர்கள் சார்பாக இருந்து தட்டிக்கொண்டே இருக்கிறார். நாம் அந்த நீதிபதியினுடைய இடத்துல இருந்து நாம் என்ன செய்ய போகிறோம்?
அதைத்தான் அந்த விதவை பெண் செய்தாள். இப்போ கடவுளுக்கே பயப்படாத அந்த நடுவர் மனம் இறங்கி அல்லது தொந்தரவு தாங்காமல் அவளுக்கு நீதி வழங்கும் போது, அல்லும் பகலும் நம்மை அழைத்த கடவுள் நிச்சயமாக நம்ம விட்டுருவாரா? விடமாட்டார். அப்போ ஆண்டவர் இயேசு கடைசியாக எப்படி முடிக்கிறார் என்றால், அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? Delay, deny. ஒருவேளை நம்முடைய மன்றாட்டு டிலே ஆகுதுன்னா அதுக்கு அர்த்தம் டினை அல்ல, மறுதளிக்கப்படுகிறது என்று அர்த்தம் அல்ல. நம்முடைய மன்றாட்டுக்கள் ரொம்ப காலதாமதம், ஏன் கடவுள் நான் கேட்ட உடனே கொடுக்க மாட்டார் அப்படின்னா, it is not the denial, the delay is not the deny. Pause, the break அல்லது அமைதி, the silence is not the refusal. இன்னும் ரொம்ப அமைதியாக இருக்கிறார், கடவுள் ஒன்றுமே சொல்ல மாட்டாரே, எப்போ நமக்கு பதில் சொல்லுவார்? அப்போ கடவுள் அமைதியாக இருக்கிறார், என்னுடைய மன்றாட்டுக்கு உடனே கேட்கப்படவில்லை என்றால் அதற்கு அர்த்தம் ரெஃப்யூசல் கிடையாது, கடவுள் மறுக்கவில்லை. ஒரு புள்ள கேட்டுக்கிட்டே இருக்குது, ஆனால் அப்பா கொடுக்க யோசிக்கிறார். அந்த பிள்ளையை குறித்த கரிசனை அப்பாவிடத்தில் இருக்கிறது. எனவே இந்த குழந்தைக்கு எப்போது கொடுக்க வேண்டும், என்று கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்பது தந்தைக்கு தெரியும். எனவே குறித்த காலமும் நேரமும் வருகின்ற பொழுது தந்தை அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பார். அதனால ஆண்டவர் இங்கே சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், நமக்கு என்ன நடக்கும், எப்போ நடக்கும், என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எதை கொடுக்க வேண்டும் என்று கடவுளுக்கு தெரியும். அதை குறித்த நேரத்தில் அவர் நமக்கு தருவார். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்ப்பது என்னன்னா, நீதி வழங்குவார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ? இப்போ இவங்கெல்லாம் நம்பிக்கையோடு இருப்பாங்களா? இவங்கெல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பார்களா? இவர்களெல்லாம் மனம் தளராமல் மன்றாடுவார்களா? எனவே the persistent, the weapon that the widow had, அது ஒன்று தான் அந்த அம்மாவோட ஆயுதம், ஜெயிச்சிட்டா. அப்போ நாமும் தொடர்ந்து மனம் தளராமல் விடாமுயற்சியோடு நம்பிக்கையோடு இறைவன் நோக்கி நாம் அல்லும் பகலும் அயராது கூப்பிடும்போது ஆண்டவர் நம்முடைய குரலை கேட்பார் என்று இயேசு சொல்லுகின்றார். எனவே அல்லும் பகலும் அயராது நம்முடைய குரல் இறைவனை நோக்கி இருக்க தொடர்ந்து ஜெபிப்போம்.